Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கிரீன்ஸ் மசாலா ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. அருமையான சுவையில் மேலே பாருங்கள் மொறு மொறுன்னு உள்ள ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேன். ஒரு பிடி அளவு புதினா தழை, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, பிறகு கொத்தமல்லி தழை ஒரு பிடி அளவு நம்ம சேர்த்தணும். அதோட மிளகு சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொர கொரப்பாகலாம் அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நல்ல இதாவது ரொம்ப சத்துள்ள இந்த மீனை நம்ம அடிக்கடி சாப்பிட்ணுங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுவும் இந்த க்ரீன்ஸ் போட்ட இந்த ஃபிஷ் ஃப்ரை அவ்வளவும் நல்லது உடம்புக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு வேக வச்சியும் கொடுங்க. இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரைன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம முள் மெதுவாக எடுத்துகிட்டு இதை கொடுக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், அந்த க்ரீன் மசாலா, மஞ்சத்தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் இத்தனையும் நான் இதில் சேர்த்துறேன். கரம் மசாலா நான் சேர்த்தலை. அவ்வளோதாங்க. இது வந்து இதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சுக்கணும், அவ்வளோதான். உப்பு போடணும். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா அதாவது இது கார்ன்ஃப்ளவர் வந்து நான் வெறும் கார்ன்ஃப்ளவர் தான் போட்டேன். இது சிக்ஸ்டி ஃபைவ் கார்ன்ஃப்ளவர் போடலை. அதாவது ஃபிஷ் கார்ன்ஃப்ளவர் இருக்குது, அதுவும் நான் போடலை. வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து அதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு நான் புளி எப்போவுமே நான் ஃபிஷ் ஃப்ரைக்கு புளி போடுவேங்க. இன்றைக்கி நான் லெமன் போட்டிருக்கேன். லெமன் நம்ம பிழிஞ்சிட்டு போட்டால் இன்னொன்று அதுவும் நல்லா தான் இருக்கும், புளியும் நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பச்சை மிளகா கூட அரைச்சி போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபிஷ்ஷுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து எ எந்த விதமான இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம கரெக்டாக செஞ்சால் அது நல்லா டேஸ்ட்டு தாங்க கொடுக்கும். நம்ம போடுற நம்ம சாப்பிட்ற இன்க்ரீடியன்ஸு அதுக்கு ஒத்துக்காதுன்னெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது டேஸ்ட்டு ஒத்துக்காதுன்னுலாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் பலவித இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதில் குட் கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்லாம். டயபெட்டிக் பேஷண்ட் எ எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் இந்த மீன் வந்து சாப்பிட்லாம். சிலர் சிக்கன் அது பிடிக்காது, மட்டன் சேராது அப்படின்னு சொல்லும்போது இந்த மீன் செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது போல் டிஃப்ரெண்ட் மசாலா போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். இது சாடின் மீன். எந்த மீனுக்கும் வேணுமானாலும் இந்த மாதிரி மசாலா போட்டு செய்யலாம். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.